அனைவருக்கும் சூஷ்டம் காலை வணக்கம். மறுபடியுமாக இந்த காலை பொழுதுல உங்களை சந்திப்பதுல மிக்க மகிழ்ச்சி. இன்னொரு ஒரு நாளை ஆண்டவர் நமக்கு கிருபையாக தந்திருக்கிறாரு. என்னாலும் அவருக்கு நாம் நன்றியுள்ளவர்களாக இருப்போம். ஜெபம் செய்து வேத வாசிப்புக்கு கடந்து செல்வோம். எங்கள் கண்மலையும் மீட்பருமாகிய தேவனே, ஆண்டவரே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு சோஸ்திரம். இந்த அருமையான காலை பொழுதை காண கிருபை செய்ததற்காக நன்றி. கடந்த நாள், கடந்த இரவு கண்மணியை போல பாதுகாத்தீர், உமக்கு சோஸ்திரம் அப்பா. இந்த நாளிலும் அப்பா, எங்கள் இந்த நாளை, இந்த பொழுதை வேத வாசிப்போடு தொடங்குகிறோம். உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் வாசிக்கும் பொழுது, தியானிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் எங்களோடு இடைப்படும். தெரியாத காரியங்களை, விளங்காத காரியங்களை விளங்கிக் கொள்ளவும் தெரிந்து கொள்ளவும் கிருபை காட்டும். இயேசுவின் வழியாகவே நாங்கள் கேட்கிறோம் ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன். இன்றைய நாளிலும் நாம் யோசுவா பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வரை நாம் வாசிக்க போகிறோம். யோசுவா பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பத்தி மூன்று வரை நாம் வாசிக்க போகிறோம். யோசுவா வயது சென்று முதிர்ந்தவன் ஆனபோது கர்த்தர் அவனை நோக்கி, நீ வயது சென்றவனும் முதிர்ந்தவனுமாய் சுதந்திரித்துக் கொள்ள வேண்டிய தேசம் இன்னும் மகா விஸ்தாரமாயிருக்கிறது. மீதியாயிருக்கிற தேசம் எவையெனில், எகிப்திற்கு எதிரான சீகோர் ஆறு துவக்கி கானானியரை சேர்ந்ததாக எண்ணப்படும் வடக்கே இருக்கிற எக்ரோனின் எல்லை மட்டுமுள்ள பெலிஸ்தரின் எல்லா எல்லைகளும், கேசூரிம் முழுவதும், Gaza, Ashdod, Ashkelon, Gath, Ekron என்கிற பட்டணங்களில் இருக்கிற பெலிஸ்தருடைய ஐந்து அதிபதிகளின் நாடும், ஆவியரின் நாடும், தெற்கே துவக்கி அப்பேக் மட்டும் எமோரியர் எல்லை வரைக்கும் இருக்கிற கானானியரின் சகல தேசமும், சீதோனியருக்கடுத்த மெ- மெயாராகா நாடும், கிப்லியரின் நாடும், சூரியோதய புறத்தில் எர்மோன் மலையடி வாரத்தில் இருக்கிற பாகால்காத் முதற்கொண்டு ஆமாத்துக்குள் பிரவேசிக்கும் மட்டுமுள்ள லீபனோன் முழுவதும், லீபனோன் துவக்கி மிஸ்ரமோத் மாயிம் மட்டும் மலைகளில் குடியிருக்கிற யாவருடைய நாடும், சீதோனருடைய எல்லா நாடும் தானே. நான் அவர்களை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக துரத்துவேன். நான் உனக்கு கட்டளையிட்டபடியே நீ இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக சீட்டுகளை மாத்திரம் போட்டு தேசத்தை பங்கிட வேண்டும்.
ஆதலால் இந்த தேசத்தை ஒன்பது கோத்திரங்களுக்கும் மனேசேயின் பாதி கோத்திரத்துக்கும் சுதந்திரமாக பங்கிடு என்றார். மனேசேயின் பாதி கோத்திரத்தாரும் ரூபேனியரும் காத்தியரும் தங்கள் சுதந்திரத்தை அடைந்து தீர்ந்தது. அதை கர்த்தரின் தாசனாகிய மோசே யோர்தானுக்கு அப்புறத்தில் கிழக்கே அவர்களுக்கு கொடுத்தான். அர்னோன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரவேரும் ஆரவோரும் நதியின் மத்தியில் இருக்கிற பட்டணமும் துவக்கி தீபோன் மட்டும் இருக்கிற மெதெபாவின் சமனான பூமியாயும் பூமி யாவையும் எஸ்போனிலிருந்து அம்மோன் புத்திரரின் எல்லை மட்டும் ஆண்ட எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்குரிய சகல பட்டணங்களையும் கிலேயாத்தையும் கெசூரியர் மாகாத்தியருடைய எல்லையிலுள்ள நாட்டையும் எர்மோன் மலை முழுவதையும் அஸ்தரோத்திலும் எத்ரேயிலும் ஆண்டு மோசே முறியடித்து துரத்தின ராட்சதரில் மீதியாயிருந்த பாசானின் ராஜாவாகிய ஓகுக்கு சால்கா மட்டும் இருந்த பாசான் முழுவதையும் அவர்களுக்கு கொடுத்தான். இஸ்ரவேல் புத்திரரோ கெசூரியரையும் மகாத்தியரையும் துரத்தி விடவில்லை. கெசூரியரும் மகாத்தியரும் இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலின் நடுவே குடியிருக்கிறார்கள். லேவியரின் கோத்திரத்திற்கு மாத்திரம் அவன் சுதந்திரம் கொடுக்கவில்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொன்னபடியே அவருடைய தகன பலிகளே அவர்களுடைய சுதந்திரம். மோசே ரூபன் புத்திரரின் கோத்திரத்திற்கு அவர்களுடைய வம்சங்களுக்கு தக்கதாக சுதந்திரம் கொடுத்தான். அர்னோன் ஆற்றங்கரையில் இருக்கிற ஆரவேரும் ஆரவோரும் ஆற்றின் மத்தியில் இருக்கிற பட்டணம் தொடங்கி மெதெபா வரைக்கும் உள்ள சமபூமி முழுவதும், சமபூமியில் இருக்கிற எஸ்போனும் அதன் எல்லா பட்டணங்களுமாகிய தீபோன், மாபோத் பாகால், பெத்பாகால், மெயோன், யாகாசா, கெதேமோத், மேபாகாத், கிரியாத்தாயிம், சிப்மா, பள்ளத்தாக்கின் மலையிலுள்ள செரேத்சாகார், பெத்பெயோர், அஸ்தோத் பிஸ்கா, பெத் யெசிமோத் முதலான சமபூமியிலுள்ள எல்லா பட்டணங்களும் எஸ்போனில் ஆண்டிருந்த சீகோன் என்னும் எமோரியருடைய ராஜாவின் ராஜ்யம் முழுவதும் அவர்கள் எல்லைக்குள்ளாயிற்று. அந்த சீகோனையும் தேசத்திலே குடியிருந்து சீகோனின் அதிபதியாயிருந்த ஏவி, ரெக்கேம், சூர், ஊர், ரேபா என்னும் மீதியானின் பிரபுகளையும் மோசே வெட்டி போட்டான். இஸ்ரவேல் புத்திரர் வெட்டின மற்றவர்களோடும் கூட பெயோரின் குமாரனாகிய பிலேயாம் என்னும் குறிச்சொல்லுகிறவனையும் பட்டயத்தினால் வெட்டி போட்டார்கள்.
அப்படியே யோர்தானும் அதற்கடுத்ததும் ரூபன் புத்திரரின் எல்லையாயிற்று. இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் ரூபன் புத்திரருக்கு அவன் வம்சங்களின்படியே வந்த சுதந்திரம். காத் புத்திரரின் கோத்திரத்திற்கு மோசே அவர்கள் வம்சங்களுக்கு தக்கதாக கொடுத்தது என்னவெனில், யாசேரும் கிலேயாத்தின் சகல பட்டணங்களும் ராபாவுக்கு எதிரே இருக்கிற ஆரவேர் ஆரவோர் மட்டுமுள்ள அம்மோன் புத்திரரின் பாதி தேசமும், எஸ்போன் துவக்கி ராமாத் மிஸ்பே மட்டும் பெத்தா பெத்தோனிம் வரைக்கும் இருக்கிறதும், மகானாயிம் துவக்கி தெபீரின் எல்லை மட்டும் இருக்கிறதும், எஸ்போனின் ராஜாவாகிய சீகோனுடைய ராஜ்யத்தின் மற்ற பங்காகிய பள்ளத்தாக்கில் இருக்கிற பெத்தாராமும் பெத் நிர்மாமும் சுக்கோத்தும் சப்போனும் யோர்தான் மட்டும் இருக்கிறதும், கிழக்கே யோர்தானின் கரையோரமாய் கினேரேத் கடலின் கடையாந்திரம் மட்டும் இருக்கிறதும் அவர்கள் எல்லைக்குள்ளாயிற்று. இந்த பட்டணங்களும் இவைகளின் கிராமங்களும் காத் புத்திரருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படி வந்த சுதந்திரம். மனேசே புத்திரரின் பாதி கோத்திரத்திற்கு மோசே அவர்கள் வம்சத்துக்கு தக்கதாக கொடுத்தான். மகானாயிம் துவக்கி பாசானின் ராஜாவாகிய ஓகின் முழு ராஜ்யமாய் இருக்கிற பாசான் முழுவதும், பாசானில் உள்ள ச யாவீரின் சகல ஊர்களுமான அறுபது பட்டணங்கள் அவர்கள் எல்லைக்குள்ளாயிற்று. பாதி கிலேயாத்தையும் பாசானிலே அஸ்தரோத் எத்ரேயி என்னும் ஓக் ராஜ்யத்தின் பட்டணங்களையும் மனேசேயின் குமாரனாகிய மாகீரின் புத்திரர் பாதி பேருக்கு அவர்களுடைய வம்சங்களின்படியே கொடுத்தான். மோசே கிழக்கே எரிகோவின் அருகே யோர்தானுக்கு அக்கறையில் இருக்கிற மோவாப்பின் சமனான வெளிகளில் சுதந்திரமாக கொடுத்தவைகள் இவைகளே. லேவி கோத்திரத்துக்கு மோசே சுதந்திரம் கொடுக்கவில்லை. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் அவர்களுக்கு சொல்லி இருக்கிறபடியே அவரே அவர்களுடைய சுதந்திரம். ஆமென். அருமையான ஒரு அதிகாரம். இந்த அதிகாரம் ஆஹ், ஒரு சில அதிகாரங்கள் மறுபடியுமாக என்ன செய்யணும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை சொல்கிறது. இந்த அதிகாரம் ரூபன், காத், மனேசேயின் பாதி கோத்திரத்திற்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரத்தை, அந்த பட்டணங்களை, அவர்களுடைய ராஜ்யங்களை சொல்கிறது. இந்த ஆ, கோத்திரங்கள் யோர்தானுக்கு இக்கரையில பெற்றுக்கொண்ட ஒரு சுதந்திரம், அவர்களுடைய நிலங்களை, எந்தெந்த நிலங்களை அவர்கள் சுதந்திரித்துக் கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். அது மோசேயினால் கொடுக்கப்பட்ட சுதந்திரம். அப்ப இன்னும் மற்ற ஒன்பதரை கோத்திரங்களுக்கு யோசுவா தான் கைப்பற்றிய அந்த ராஜ்யங்களை, அந்த தேசத்தை இந்த ஒன்பதரை கோத்திரங்களுக்கு தரணும். அப்ப இந்த அதிகாரம் என்ன சொல்லுதுன்னா, யோசுவா வயது சென்றவரா இருக்கிறாரு. யோசுவா மொத்தம் நூற்றி பத்து வருடம் உயிரோடு இருந்திருக்கிறாரு. நூற்றி பத்து வருடம் அவர் வாழ்ந்திருக்கிறாரு. அது யோசுவா இருபத்தி நான்கு இருபத்தி ஒன்பதுல நம்ம பார்ப்போம். யோசுவா நூற்றி பத்து வருடம் உயிரோடு இருந்தார். இந்த பகுதி பேசப்படக்கூடிய நேரத்துல அவருக்கு ஏறக்குறைய தொண்ணூறிலிருந்து தொண்ணூத்தைந்து வயது இருக்கலாம் என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தைந்து வயது இருக்கலாம் என்று. யோசுவா முதிர் வயதான ஒரு நிலைமையில இருக்கிறார் என்று அவர் ஒப்புக்கொண்டாலும் தேவன் அவர் மூலியமாக செய்ய நினைத்த அந்த காரியத்தை நிறைவேற்றுகிறார். நீங்க பாத்தீங்கன்னா எந்த வயதா இருந்தாலும் சரி, பாலகர்களாக சின்ன வயசுல இருந்தாலும் சரி, அல்லது மூத்த வயது முதிர் வயது உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, தேவன் உங்கள் மேல் ஒரு திட்டத்தை வைத்திருந்தார்னா அதை கண்டிப்பா உங்களால் உங்க மூலியமா தான் கடவுள் அதை நிறைவேற்றுவார் என்ற ஒரு காரியத்தை நாம் இங்க பார்க்கிறோம். யோசுவா மேல ஆண்டவர் இந்த திட்டத்தை வைத்திருந்தார். யோசுவா தான் கானானுக்குள்ள இந்த ஜனங்களை நடத்தி கொண்டு செல்ல வேண்டும், இந்த இஸ்ரவேல் ஜனங்களை நிலத்தை யோசுவா தான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்திருந்தார். அதை மோசே இடத்துல சொன்னாரு, யோசுவா இடத்துல சொன்னாரு. அதை யோசுவா மூலியமாக ஆண்டவர் நிறைவேற்றுகிறார். கானானுடைய முக்கிய அந்த ராஜ்யங்கள் தோற்கடிக்கப்பட்டன. நம்ம கடந்த அதிகாரத்துல பார்த்தோம். ஏறக்குறைய முப்பத்தோரு ராஜ்யங்களை ராஜாக்களை யோசுவா தோற்கடித்துட்டார். இன்னும் அவர்களுக்குள்ள ஒரு சிலர் இந்த சிறு சிறு பகுதிகளில் ஜனங்கள் கானானியர்கள் வாழ்ந்தார்கள். எல்லாரையும் ஆஹ் இன்னும் அவர்கள் விரட்டி அடிக்கல. அதுல நீங்க ஆஹ் ஒரு சில நபர்களை அந்தந்த கோத்திரங்களே அவர்களை என்ன செய்யணும்னா துடைத்தொழிக்க வேண்டும். எல்லா பெரிய பெரிய ராஜ்யங்களையும் பெரிய பெரிய ராஜாக்களையும் முக்கியமான எல்லா பகுதிகளையும் கைப்பற்றிட்டாங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இருந்த அந்த சிறு சிறு குழுக்கள் ஆஹ் நபர்களை இன்னும் இஸ்ரவேல் ஜனங்கள் துரத்தி அடிக்கல. துரத்தி அடிக்க வேண்டும். அந்த அந்த பொறுப்பை யோசுவா அந்தந்த கோத்திரங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கிறார்ல, அது எப்படி பங்கிட்டாருன்னு நம்ம பார்த்தோம். சீட்டு போட்டு பங்கிட்டுறாங்கன்னு. ஆஹ் சீட்டு போட்டு எட்டாவது வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் மனேசேயின் பாதி கோத்திரத்தாரும், ஆறாவது வசனம், நீ இஸ்ரவேலருக்கு, ஆறாவது வசனத்துல ரெண்டாவது பகுதியை படிக்கிறேன், நீ இஸ்ரவேலுக்கு சுதந்திரமாக சீட்டுகளை மாத்திரம் போட்டு தேசத்தை பங்கிட வேண்டும். சீட்டுகளை போட்டு நீ பங்கிடணும்னு சொல்றாரு. இந்த அந்தந்த இடங்கள்ல அந்தந்த கோத்திரங்களுக்கு அவர்கள் சீட்டு போட்டு பங்கிட்டு கொடுத்தோன்னே அங்க இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கக்கூடிய அந்த கானானியர்களையும் மற்றவர்களையும் இவர்கள் துரத்தி விட வேண்டும். அது அவர்களுக்கு அந்தந்த கோத்திரங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட ரெஸ்பான்சிபிலிட்டி என்று நாம் இங்க பார்க்கிறோம். ஆஹ் இதை பிற்காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா அப்படி கொடுத்த அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிய இஸ்ரவேலர்கள் ஒரு சில கோத்திரம் செய்யாம அவர்களை பகுதி கற்றவர்களாகவும் வே தங்களுக்கு வேலையாட்களும் வைத்துக் கொண்டார்கள். அது நிமித்தமாக எப்படி ஆண்டவர் எல்லாரையும் முற்றிலுமா துடை துளித்து நீ போ விரட்டிடணும்னு சொன்னாரே, அல்லது அவர்களை கொன்று போட்டணும்னு சொன்னதுல இவர்கள் மீறியதனால வந்த பலனை பிற்பாடு நம்ம படிப்போம். சோ ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் அவங்க எல்லா கோத்திரமும் இணைந்து யுத்தங்களை பண்ணினாலும் தனிப்பட்ட கோத்திரங்களுக்கு அந்த நிலங்களை கொடுக்கும் பொழுது அங்க அவர்கள் தங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை நேர்த்தியாக செய்ய வேண்டும், தேவனுடைய கட்டளையை நேர்த்தியாக அவர்கள் நடப்பிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சில நபர்கள் இருந்தப்ப அந்த கானானியர்கள் இருந்த இடங்களில ஒரு சிலர் இன்னும் மீதமாக இருந்தப்ப அதை அந்த கோத்திரங்கள் துரத்தி விட்டு அவர்களை வெளியாக்கணுமே, அந்த பொறுப்பை அவர்கள்ட்ட கொடுத்ததை செய்யணும்னு சொல்லி யோசுவா விரும்பினாரு. நீங்க இன்னொரு காரியத்தை பார்த்தீங்கன்னா இரண்டு கோத்திரங்கள் சாரி இரண்டு அந்த ராஜ்யங்களின் நபர்களை இவர்கள் சிறு சிறு கோத்திரங்களை, இஸ்ரவேல் கோத்திரங்களை இவர்கள் மற்ற ஜனத்தார் அவர்களை இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விட்டாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அதுல யாருன்னா கெசூரியரும் மகாத்தியரும். ஒரு சில கானானியர்களை தவிர்த்து மற்ற ஜனங்கள் நல்லவர்களாக இருந்தார்கள். தங்களை அவர்களுக்கு என்ன செய்தார்கள், சரணடைந்து ஆஹ் உண்மையா இருந்தாங்கன்னு பார்க்கிறோம். ஆனா தேவன் ஒரு சில ஜனங்களை நிர்மூலமாக்க சொன்னதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த கெசூரியர்னு என்று பார்க்கும் பொழுது ஆஹ் இந்த கெசூரியர் வந்து ரொம்ப ஆஹ் பிற்பாடு நம்ம ஆஹ் தாவீதுடைய காலத்துல நம்ம பார்க்கிறப்ப இந்த கெசூரியர் தான் ஜனத்துல தான் யாரு தாவீது போய் ஒரு பெண்ணை விவாகம் பண்றாரு. கெசூரியருடைய அந்த கோத்திரத்தில் தான் ஒரு நபரை போய் விவாகம் பண்றாரு. அந்த கெசூரியர் மத்தியில அவர் பண்ணிய பெண், அந்த விவாகத்தின் மூலியமாக அவர்களுக்கு அப்சலோம் என்று ஒரு மகன் பிறக்கிறாரு. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா யார் இந்த அப்சலோம்? இவர்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் சுதந்திரிக்கும் பொழுது அந்த கோத்திரங்கள் விரட்டி அடிக்கணும்னு சொன்ன ஒரு சில நபர்களை இவர்கள் மீதமாக வைத்து கொண்டனால விரட்டி அடிக்காம இவர்களுக்கு வேலையாட்களாக வைத்துக்கொண்டு இவர்களோட இவர்கள் பழகியதுனால அந்த ஒரு ஆஹ் மக்கள் கெசூரியர்கள். அந்த கெசூரியர்களின் மத்தியில தான் தாவீது போய் புண்ணெடுக்கிறாரு. அவர்களுடைய மனைவிமார்கள்ல ஒரு மனைவிமார்கள் இந்த கெசூரியர் வம்சத்தை சேர்ந்தவர்கள். அதுல பிறந்தவர் தான் அப்சலோம். பிற்பாடு அப்சலோம் தாவீதுக்கு எவ்வளவு தூரத்துக்கு என்னது எதிராக செயல்பட்டாருன்னு ஆஹ் நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, நீங்க இங்க பார்த்தீங்கன்னா ஆஹ் யோசுவா மிகவும் ஜாக்கிரதையாக அந்த நிலங்களை ஆஹ் இந்த ஜனங்களுக்கு எல்லாத்துக்கும் சம சரியாக பங்கிடுறாரு. எல்லாருக்கும் பதினோரு கோத்திரத்துக்கு சமசரியாக பங்கிடுறாரு. அதுல ஒரு கோத்திரம் மாத்திரம் அவர் அந்த பங்கை கொடுக்கல. யாருக்குன்னா லேவி கோத்திரத்துக்கு. ஏன் லேவி கோத்திரத்துக்கு கொடுக்கலன்னா தேவன் தான் அவர்களுடைய சுதந்திரம் என்று நாம் பார்க்கிறோம். அதே போல லேவி கோத்திரம் எல்லா கோத்திரங்களிலும் அவர்கள் இருப்பாங்க. அந்தந்த கோத்திரங்கள் லேவி கோத்திரத்துக்கு ஒரு சில பட்டணங்களை தந்துடணும் அவர்கள் கைப்பற்றியதுல. ஏன்னா லேவி கோத்திரம் ஒவ்வொரு கோத்திரத்துக்கும் தேவனுடைய கட்டளைகளை போதித்து பிரமாணங்களை போதித்து அவர்களை தேவனுக்குள் நடத்துவார்கள் என்று நாம் இங்க பார்க்கிறோம்.
எனக்கு பிரியமான தேவ ஜனங்களே, இந்த அதிகாரம் அவர்கள் பங்கிட்ட ராஜ்யங்களை குறித்தும் அவர்கள் அழித்த ராஜாக்களை குறித்தும் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் அவர்கள் மத்தியில இருந்தனால எல்லா ஜனங்களையும் அவர்கள் மேற்கொண்டு வல்லமையாக கடந்து செல்ல முடிந்தது. கர்த்தர் அவர்களோடு இருந்தார். யோசுவா தேவனுடைய வார்த்தையை கேட்டார். வயதான பொழுதும் அவரால் அந்த கானானியர்களை எதிர்த்து போராட முடிந்ததற்கு காரணம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த நாள் வல்லமை ஆண்டவர் தேவன் யோசுவாவுக்கு தந்தார். அதே போல நாமும் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது தேவனுடைய வல்லமையை நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஜெபிப்போம். எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய தேவனே, நல்ல ஒரு அதிகாரத்தை நாம் நாங்கள் இந்த நாளில படித்தோம், தியானித்தோம். அதன்படி நாங்கள் நடக்கத்தக்க கிருபையை எங்களுக்கு காட்டும். எங்களுடைய பாவங்களையும் குற்றங்களையும் குறைகளையும் மன்னியும். எங்களை தாழ்த்துகிறோம், உம்மை மாத்திரமே நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. இந்த நாள் இந்த பொழுது எங்களுக்கு ஆசீர்வாதமானதாக இருக்கட்டும். நல்ல ஆரோக்கியத்தை பலத்தை தாரும். இயேசுவின் நாமத்தினால் கேட்கிற ஜீவனுள்ள பரமபிதாவே, ஆமேன். கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக.